தன்னோட மகனுக்கு நிச்சயித்த பெண்ணோட தந்தை திருமணம் செய்து கொண்ட சம்பவம் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சேரும். உத்தரப்பிரதேச மாநிலம் ராம்பூர் மாவட்டம் பன்ஸ்நகலி கிராமத்தில் தனது 17 வயது மகனுக்கு நிச்சயம் செய்யப்பட்ட ஒரு பெண்ணை 55 வயது தந்தை ஒரு திருமணம் செய்து கொண்ட சம்பவம் குடும்பத்தினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. என்ன நடந்துச்சுன்னா, சகில் என்ற 55 வயதான நபருக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே திருமணமாகி ஷபானா என்ற மனைவியும் இருக்காங்க. இவர்களுக்கு 6 குழந்தைகள் மற்றும் 3 பேர குழந்தைகளும் இருக்காங்க. இவரது 17 வயதுடைய மகனுக்கு 22 வயதுடைய பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்காக நிச்சயதார்த்தம் நடைபெற்றிருந்திருக்கு. இதனைத் தொடர்ந்து மகனின் வயது மற்றும் குடும்பத்தின் நிதி சிக்கல் காரணமாக பார்த்தீங்கன்னா இந்த திருமணத்திற்கு குடும்பத்தினர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் சகில் பார்த்தீங்கன்னா அவரது 17 வயது மகனுக்கு 22 வயதான பெண்ணை திருமணம் செய்து வைக்க உறுதியாக இருந்திருக்காரு. மேலும் அவரது மகனை திருமணம் செய்து கொள்ளவும் வற்புறுத்தியிருக்காரு. மகனோட திருமணம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா அவ்வப்போது 22 வயதான அந்த பெண்ணிடம் பார்த்தீங்கன்னா தனது தந்தையான சகில் செல்போனில் அடிக்கடி பேசியிருக்காரு அந்த பெண்ணோட. இது தொடர்பாக பார்த்தீங்கன்னா இந்த செல்போன் தொடர்பு இருவருக்கும் இடையே உள்ள நெருக்கத்தை அதிகப்படுத்தியிருக்கு. அந்த பெண்ணோட அதிக நேரம் செல்போனில் பேசுவதை கண்ட 17 வயது மகன் தந்தையோட செல்போனை சோதித்து பார்த்திருக்காரு. அப்போது இருவருக்கும் சந்தேகத்துக்குரிய வகையில சில விஷயங்கள் பேசியதையும் அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. இதன் காரணமாக 17 வயது மகன் அந்த பெண்ணை திருமணம் செய்யவும் மறுத்திருக்காரு. இதையடுத்து சகில் வேலை நிமித்தமாக டெல்லிக்கு சென்றிருக்காரு. ஒரு நாள் அங்கிருந்து தனது குடும்பத்தினரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தன் மகனுக்கு பார்த்திருந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டதாக தெரிவிச்சிருக்காங்க. இதனால் சகிலின் மனைவி மற்றும் குடும்பத்தினர் பெரும் அதிர்ச்சியை அடைஞ்சிருக்காங்க. எனவே மருமகளாக வரவிருந்த பெண் இப்போது கணவரின் மனைவியாகிவிட்டாள்னு ஷபானா வேதனை தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து எந்தவித புகாரும் பதிவு செய்யவில்லை என காவல்துறை தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து எங்களுக்கு தெரியும், ஆனால் இதுவரை எந்த ஒரு புகாரும் வரவில்லை. பாதிக்கப்பட்ட தரப்பினர் யாராவது முன்வந்து புகார் கொடுத்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்னு காவல்துறை சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.